உலகில் சிறந்த முதல் மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று பேசவிருக்கும் தலைப்பு யாமறிந்த மொழிதலிலே. யாமறிந்த மொழிதலிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியை சிறப்பிக்கிறார் மகாகவி பாரதியார். பழமையான மொழி, பண்பட்ட மொழி நம் தமிழ் மொழியாகும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்ற வரிகளிலிருந்து தமிழ் மொழியின் தொன்மை புலப்படுகிறது. உலகின் முதல் மொழி என்று தமிழ் மொழி போற்றப்படுகின்றன. தமிழிலிருந்துதான் திராவிட மொழிகள் தோன்றின என அறிஞர்கள் கூறுகின்றனர். செம்மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் பழமையானதாகவும் இருக்க வேண்டும். இந்தியாவில் செம்மொழி அறிவி அறிவி இந்தியாவில் செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்தான். தமிழ் மொழியின் பெருமைக்கு இதுவே ஒரு சிறந்த மகுடமா மகுடமாகும். தமிழ் இலக்கிய இலக்கண சிறப்புடைய மொழி உலகமே போற்றுகின்ற thirukkural பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமையுடையது. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாரதியார் குறிப்பிடுகின்றார். அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து கிடைக்கும் அரிய சொல்லே தமிழ் என்று போற்றுகின்றார் நாமக்கல் கவிஞர். இயல் இசை இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழாய் வளர்த்து செந்தமிழாய் வழங்குவதும் ஒரே மொழி தமிழ் ஒரே மொழி தமிழ் மொழியாகும். கம்பர், ஔவையார், திருவள்ளுவர், பாரதியார் போன்ற புலவர்களாலும் அரசர்களாலும் வளர்க்கப்பட்ட மொழி தமிழ் மொழியாகும். தமிழ் மொழியாகும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றார் என்று பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளில் தமிழின் சிறப்பு புலப்படுகிறது. எங்கிருந்தோ இங்கு வந்து தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று அடையாளப்படுத்தி கொண்ட ஜி யு போப், சதுர சதுரத்தராதி தந்திட்ட வீரமாமுனிவர் ஆகியோர் இங்கு தமிழ் மணம் பரப்பினர். படிப்பவர்களை தன் பக்கம் இழுக்கும் வசியம் தமிழுக்கு உண்டு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மன்றாத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாஸ் என்று பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிட்டது போன்று தமிழ் என்றும் மன்றாது. தமிழ் மொழி என்பது தமிழர்களின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதனை பாதுகாப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எனது உரையை எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.